திருமலை திருப்பதியிலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் நம்ம கோயம்புத்தூருக்கு வராரு. நம்ம கோயம்புத்தூர் ஈச்சனாரியில அமைஞ்சிருக்கிற ரத்னம் கிராண்ட் ஹால்ல திருப்பதி தேவஸ்தானத்தோட இணைஞ்சு ஒரு பிரம்மாண்டமான ஸ்ரீனிவாச ஸ்ரீதேவி பூதேவி சமேத திருக்கல்யாண உற்சவம் நடக்குது. இந்த உற்சவத்தை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்தே வந்து நடத்த போறாங்க. இந்த பிரம்மாண்டமான ஒரு உற்சவத்தை பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உற்சவத்தை நீங்களும் பார்த்து பெருமாளோட அருள் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வர டிசம்பர் 14ஆம் தேதி நம்ம ரத்னம் கிராண்ட் ஹாலுக்கு வாங்க. ஆனா வர்றதுக்கு முன்னாடி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மற்றும் நம்ம சேனலோட பயோல புக்கிங்கான லிங்க் கொடுத்திருக்கோம். இந்த லிங்க்ல போய் நீங்க முன்பதிவு பண்ணிக்க வேண்டியது அவசியம். நீங்க முன்பதிவு பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்காக ஒரு QR code கொடுப்பாங்க. அந்த QR கோடை காட்டினீங்கன்னா மட்டும்தான் உள்ள என்டர் ஆக முடியும். டிசம்பர் 14ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு ஆரம்பிச்சு பரதநாட்டியம், கலை நிகழ்ச்சிகள், சத்சங்கம் இது போன்ற பல விஷயங்கள். அதுக்கப்புறமா 6 மணிக்கு பிரம்மாண்டமான முகூர்த்தம், திருக்கல்யாண முகூர்த்தம் தொடங்க இருக்கு. எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம கோவையில திருமலை திருப்பதி பெருமாளை தரிசிக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் ஈச்சனாரி ரத்னம் கிராண்ட் ஹால்ல திருமலை திருப்பதி ஸ்ரீவாரி கல்யாண உற்சவம் வருகின்ற டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி முதல். அனுமதி இலவசம். அனைவரும் வருக. முன்பதிவு அவசியம்.